விவசாயம் செய்யும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம விவசாயம் சேனலில் எதை பற்றி பார்க்கலாம்னா சாமந்தி பூ வளர்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து ஒரு சில இடத்துல வந்து கேந்தி பூ, மேரிகோல்டு, செண்டு மல்லின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதிகபட்சம் பேர்த்துக்கு வந்து மேரிகோல்டுன்னு சொன்னாவே தெரியும். மேரிகோல்டுனாவே எல்லாத்துக்கும் தெரியும் ஒரு விஷயந்தான். இது வந்து அதிகபட்சம் பார்த்திங்கன்னா டெத்துக்கு மாலை கட்டுறது தான். ஒரு சில இடத்துல சாமிக்கு மாலை கட்டி போடுறாங்க, ஒரு சில இடத்துல டெத்துக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. இது ஆயுத பூஜை டைமில் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹைட்டான செடி தான். ஒரு தோட்டத்தில் பார்த்துருக்கோம். பட்டு அஞ்சடி கிட்டத்தட்ட நாலரை அடி அஞ்சடி வந்திருக்கு. அவங்க குச்சி கட்டி கம்பு கட்டி போட்டிருக்காங்க. பட் இது எல்லோ பால்னு சொல்லுவோம், சரிங்களா? இது வந்து இங்கே லோக்கலில் மட்டும்தான் அதிகமாக சேல்ஸ் ஆகும். அதாவது ஒசூர் சூளகிரியில் மட்டும் லோக்கலில் தான் அதிகமாக சேல்ஸ் ஆகும். ஏன்னா அவங்க மட்டும்தான் அந்த குச்சி கட்டி பண்ணுறது. இங்கே பாருங்கள், தரையிலையும் ரொம்ப க்ளீன் பண்ணி ரொம்ப சுத்தமாக இருக்குது. அதே போல் மருந்தளவு செலவு, மருந்து செலவு எல்லாமே கொஞ்சம் பக்காவாக பண்ணுவாங்க. ஈல்டு அந்த அளவுக்கு எடுத்துருவாங்கன்னு சொல்லுவாங்க, சொல்கிறபடி தான் இருக்கும். ஏன்னா ஈல்டு வந்து கம்மியாக கொடுக்க போகிறதில்ல. இப்போ நீங்கள் ஏற்கனவே பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வந்து நார்மலாக எப்படி நடுறது அப்படிங்கிறது எல்லா வீடியோவிலையும் நான் சொல்லியிருக்கேன். பட் இருந்தாலும் மீண்டும் ஒரு வாட்டி உங்களுக்கு சொல்லிடுறேன், சரிங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பயிர் எத்தனை மாதம் பயிர்னு நான் சொல்லிடுறேன். இது நாலு மாதத்து பயிர். ரெண்டு மாதத்தில் மற்ற பூ செடி எல்லாமே சுப்ரீம், ராசி சுப்ரீம்லாம் வந்து நாற்பத்தஞ்சு நாள், அதுக்கு அடுத்து நாற்பத்தஞ்சு நாளில் பூ கொடுக்கும், நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு மொக்கு கொடுக்கும், அடுத்து நாற்பத்தஞ்சு நாளில் பூ கொடுக்கும். இது பொறுத்தளவுக்கு ரெண்டு மாதம் ஆகும், சரிங்களா? பூ வர்றதுக்கே ரெண்டு மாதம் ஆகும். அடுத்தது பூ ரெண்டு மாதம் கொடுக்கும். இது நாலு மாதத்து பயிர். இப்போ ஸ்டார்டிங் நான் என்ன பண்ணணும்னு நான் ஏற்கனவே சொல்லிடுறேன். ஏற்கனவே வந்து நிறைய இப்போ வீடியோவில் சொல்லியிருக்கேன். பட் இன்னொரு வாட்டி உங்களுக்கும் தெளிவாக சொல்லிடுறேன். எப்பவுமே வந்து வய வயல் ஓட்டக்குள்ளே புழுதி எடுத்துகிட்டு ரொட்டேட்டை விட்டு நைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கிங்க. எப்படின்னா பார்லாம் போட்டு ரெடி பண்ணிவிட்டு தண்ணி விட்டு ஈவினிங் டைமாக கன்று மார்னிங் போடுறோம் அப்படின்னா ஈவினிங் உங்களுக்கு கைக்கு வரும். ஈவினிங் டைமில் நட்டுருங்க. ஈவினிங் டைம் நட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு விடியறதுக்குள்ளே குளிர்ச்சியாக இருக்கும். இதை பொறுத்தளவுக்கு ஃபெயிலியர் வராது. இந்த நாற்றை பொறுத்தளவுக்கு உடஞ்சிருந்தாலும் நாற்று வராது, அதனால் ஃபெயிலியர் வராது. அதே போல் வந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழித்து ஒரு களை கொத்தி விட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு மண் உரம் வந்து இருபதுக்கு இருபது பேக்டாம் பாக்ஸோ இல்லை டிஏபியோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்து போட்டு மண் அணைச்சி விட்டிங்க அப்படின்னா போதும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மருந்து அந்த டைமில் அடிக்கிற மாதிரி வரும். இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாலு மருந்து இல்லை அஞ்சு மருந்து, நாலு மருந்தாவது மேக்ஸிமம் அடிக்கிற மாதிரி வரும். ஒரு மூணு உரம் கொடுக்குற மாரி வரும் வச்சுங்களேன். அது வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு உரம், அதாவது அந்த பூ கொடுக்கல ஒரு உரம் கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் பூ நல்லா பெருவிட்டாக கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்தாண்ட நாற்றோடைய ஃபோட்டோ இருக்குது, இந்தாண்ட பார்சல் எல்லா ஊருக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் டெலிவரி கொடுத்துட்டு தான் இருக்கும். செடியும் உங்களுக்கு பார்த்தாவே நல்லா தெரியும் எந்த அளவுக்கு ஈல்டு கொடுக்குதுன்னு பாருங்கள். அதாவது ரொம்ப ஹைட்டான செடி தான், எதுவுமே வந்து இது கிடையாது. இது வந்து ஹைட்டான செடி. இது வந்து எல்லோ பால்னு நம்ம சொல்லுவோம். எல்லோ பாலு இல்லை விஷ்ணு எல்லோன்னு சொல்லுவோம். இது ரெண்டு தான் நம்ம வந்து இது இங்கே லோக்கலில் நம்ம சொல்லி கொடுப்போம். எல்லோ பால் இது வந்து இது வந்து எப்பயுமே ஹைட்டாக வர செடி. இல்லை உங்களுக்கு குட்டை செடி வேணும் அப்படின்னா அதுக்கு வந்து ராசி சுப்ரீம் இருக்குது பார்த்தீங்களா, சுப்ரீம் எடுத்துக்கலாம். ஈஸ்ட் வெஸ்ட் கம்பெனியில் என்ன வந்துச்சு, ஈஸ்ட் வெஸ்ட் மேக்ஸிமம் எல்லோன்னு ஒன்று வந்துச்சு, அது நிப்பாட்டிட்டாங்க. இப்போ வந்து வரது வந்து இந்த சீட்ஸ் மட்டும்தான் வருது. எது ஒன்று இப்போ எல்லோ பால் அதிகம், இல்லைனா இதுதான் பென்ஸ்டாலு சூப் பென்ஸ்டாலு டாப் எல்லோலாம் கொஞ்சம் என்னென்னா செடி ஹைட்டாக வருதுங்க, பூ கொடுக்க மாட்டேதுன்னு சொல்லி நம்மள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் நடுறவங்க ஹைட்டு செடி வேணும் அப்படின்னா இந்த எல்லோ பால் நடுங்க, நல்லா மகசூல் கொடுக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாவே தெரியும், இதில் நம்ம எதுவும் கிராஃபிக் பண்ணுறதோ எதுவுமே கிடையாது. அதே போல் ஆரஞ்சு ஆரஞ்சு பூவும் இருக்குது, அசோகா ஆரஞ்சு இருக்குது, அசோகா எல்லோவும் இருக்குது, அதுவும் நல்லா ஈல்டு கொடுக்க வேண்டிய ரகம் தான். இப்போ பாருங்கள், நல்லா கொம்பு கொட்டி வச்சுருக்காங்க, எந்த அளவுக்கு ஈல்டு கொடுக்குதுன்னு நல்லா உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த அளவுக்கு ஈல்டு கொடுக்குன்னு வச்சுங்களேன். அதே போல் வந்து மேலும் ஏதாவது உங்களுக்கு மேலே டவுட் இருக்குது, எனக்கு வந்து இன்னும் வந்து வேறு ஏதாவது செடி வேணும், இது மட்டும் நம்மள்ட்ட இல்லை, கத்திரி இருக்குது, தக்காளி இருக்குது, மிளகா இருக்குது, காலிஃப்ளவர், முட்டைக்கோசு, இந்த மேரிகோல்டு. அதே போல் அந்த நாட்டு சம்மந்தி நாட்டு சாமந்தின்னு சொல்லுவாங்க, அதாவது செவந்தி பூன்னு சொல்லுவாங்க, அது வந்து ராயக்கோட்டையில் நம்ம வாங்கி கொடுத்து தான் இருக்கோம். அது வேணுங்கிறவங்களும் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு ஈல்டு கொடுக்குது. உங்களுக்கு மேலும் ஏதாவது டவுட் இருக்குன்னா மேலே வந்து என் நம்பர் கொடுக்குறேன், அவங்க கால் பண்ணி உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் அதை கிளியர் பண்ணுங்கள். இல்லை நாற்று வேணாலும் கேட்டாலும் நமக்கு டெலிவரி வேணால் பண்ணலாம். இதில் வந்து ஒரு சின்ன ஒரு ரிக்வஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்டில் அழகாக தெரிவிக்கலாம். இது போல் இதை இது பண்ணுறதை விட இன்னும் இது வேறு ஏதாவது பண்ணுங்கள் அப்படிங்கிறத தெரிவிக்கலாம். ஒரு சில பேர் வந்து பேட் கமெண்ட்லாம் கொடுக்குறாங்க, உனக்கு பேச தெரியலடா, உனக்கு அப்படிடா அப்படிடான்னு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பேசிட்டேன், எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன், ஒரு விஷயமாக நான் சொல்கிறேன்னு வச்சுங்களேன். எனக்கு என்ன இதுதான் தெரியும் அப்படிங்கிறத நான் விஷயமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதை தெரிஞ்சு நிறைய பேர் விவசாயம் பண்ணி நல்லா லாபமும் எடுத்திருக்காங்க. எனக்கே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, ஆனால் உங்கள் வீடியோ நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு சில பேர்த்துக்கு அவங்களுக்கு என்ன பொறாமையோ இல்லை என்னவோ தெரியல, பட்டு என் வீடியோ கீழே கமெண்ட் நிறைய பேட்ஸ் பேட் வாய்ஸ்லாம் பேசுகிறாங்க. அது எனக்கு அசிங்கம் கிடையாது, உங்களுக்கு தான் அசிங்கம், சரிங்களா? ஒரு வீடியோ ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு இப்போ நான் வீடியோ போடுறேன்னா ஒரு பத்து பேர் நல்லா இருக்குன்னு சொல்லி தான் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு மட்டும் நான் யூஸ்ஃபுல்லாக நான் வீடியோ போட கிடையாது. ஒரு பத்து பேர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான். இதை வச்சு ஒரு பத்து ரூபாய் எல்லோரும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது தான். எதுக்கு நான் இந்த விளக்கம்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, வீடியோ லென்த்தாக போகணுங்கிறதுக்கோசரம் இல்லை, ஒரு நாலு பேர் தெரியணும் அப்படிங்கிறதுனால. ஏன்னா எனக்கு கமெண்ட்ஸ் அப்படி பண்ணுறாங்க, கீழே வந்து அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க, அது தப்பான விஷயம், அப்படி பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ஒரு இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவுடன் சந்திக்கும் வரை உங்கள் விவசாயி. நன்றி, வணக்கம்.